சாமி தொண்டைமான் உங்களுடன் உரையாற்றுவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன் பெரும் முன்னேற்ற அடைகிறேன் நிர்வாகிகள் மற்றும் எனது சார்பாகவும் நமது தலைவர் அவர்கள் சார்பாகவும் அனைவருக்கும் வணக்கம் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இளைஞர் நல சங்கத்தின் சார்பில் நடைபெறக்கூடிய திருமொழிக்காரை மன்னர் அவர்களின் சித்திரை பெருவிழா மாபெரும் கள்ளர் மக்களை மாபெரும் விழா இந்த விழாவில் கலந்து கொள்வதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன் நமது மக்கள் அனைவரும் ஒற்றுமையுடன் வரலாற்றை பேணி காப்பதில் நம்மளுடைய குழந்தைகள் மத்தியில் வரலாற்றை சொல்லி வளர்ப்பதிலும் நம்ம மிகுந்த கவனத்தோடு செயல்பட வேண்டும் இப்ப இருக்க சூழ்நிலையில நம்ம வந்து வரலாற்று திருடர்கள் மத்தியில

பள்ளி கல்வித்துறை மேம்படுத்துவதிலும் நம்ம கல்லற மக்களுக்கு என்னென்ன உதவிகள் தேவையோ அத்தனை கல்லர் முன்னேற்ற சங்கம் உங்களுடன் பணியாற்றும் ஆகையால் தம்பி உறவு முறை செந்தில் அவர்கள் எங்களுடன் ஒரு நீண்ட காலமாக இந்த கல்ல இனத்துக்காக பொருளாதாரத்தை பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார் அவருக்கு வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன் நிச்சயமாக எனக்கு இந்த உரையை முடித்துக் நன்றி வணக்கம்